بسم الله الرحمن الرحيم الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون احدا الا الله

ஹனஃபி மதுகவில் உள்ளவர்கள் கூட ஒரு முரண்படுகிறார்கள் திரும்பவும் சொல்கிறேன் நேரடியாக வைத்து பேசுவதாக இருந்தால் நாங்கள் சொல்கின்றோம் தேங்காய்க்கு ஜக்காத் கிடையாது உப்புக்கு ஜக்காத் கிடையாது கோழிக்கு ஜக்காத் கிடையாது முட்டைக்கு ஜக்காத் கிடையாது மரக்கறிக்கு ஜக்காத் கிடையாது அப்படி ஒன்று மார்க்கத்தில் எங்களுடைய ஷாஃபி மதுகவில் கிடையாது என்பதுதான் எங்களுடைய கருத்து இதற்கு எதிராக இல்லை நாங்கள் ஹதீசில் இருந்து கொண்டு வருவோம் குரானில் இருந்து கொண்டு வருவோம் என்றால் அந்த ஆயத்துகளும் அந்த ஹதீஸ்களும் எங்களுக்கு தெரியாமல் இல்லை அந்த ஹதீஸ்கள் அந்த ஆயத்துகள் எங்களுக்கு தெரியும் அதை கொண்டு வாருங்கள் இன்ஷா அந்த ஹதீசுடைய ஆயத்துகளுடைய விளக்கம் என்ன என்பதை பேசலாம் அதே போன்று இந்த ஜக்காத்துடைய குடறுபடியில் கொண்டுதான் ஜக்காத் கொடுக்கும் பொழுது அல்லாஹுடைய பாதையில் தியாகம் செய்கவர்களுக்கு கொடுக்க முடியும் அந்த பட்டியலிலே தாவா பிரச்சாரம் செய்கிறவர்கள் மதரசாவில் ஓதுகிறவர்கள் அதாவது அல்லாஹின் பாதையில் இருக்கிறார்கள் மீடியாக்கள் அல்லாஹின் பாதையில் இருக்கிறது மெகசின் எழுதுகிறார்கள் பத்திரிகைகள் இஸ்லாமிய சங்கிகைகள் எழுதுகிறார்கள் இதெல்லாம் அல்லாஹுடைய பாதையில் இருக்கிறது இதற்கெல்லாம் ஜக்காத் கொடுக்க வேண்டும் என்று சிலர்கள் பேசுகிறார்கள் இதுவும் முற்று தவறாக சித்தரிக்கப்பட்ட ஒரு சட்டமே தவிர இது மாற்ற

இன்னும் சிலர்கள் சொல்வார்கள் ஒரு தடவை கொடுத்தால் போதும் திரும்ப திரும்ப வருடம் வருடம் கொடுக்க தேவையில்லை என்று அதற்கும் ஹரிஸ்களிலே பல ஆதாரங்கள் இருக்கிறது ஒவ்வொரு வருடமும் கொடுக்க வேண்டும் என்று அதே போல மாற்று மத சகோதரர்களுக்கு முஸ்லிம் அல்லாதவர்களுக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம் என்று சிலர்கள் பேசுகிறார்கள் இதுவும் மிக முற்று தவறான கருத்தாகும் அந்த வகையில் கண்ணியமானவர்களே நான் இப்பொழுது ஜக்காத்தில் உள்ள சில குளறு வரிகள் என்பது வரி அல்ல ஜகாத் என்பது ஒரு வறுமை ஒழிப்பு திட்டம் அல்ல அது ஒரு இபாதத் என்கிறதை எல்லாரும் புரிய வேண்டும் அதை கொடுப்பதனால் நன்மை இருக்கிறது பருவை நிறைவேற்றின நன்மை இருக்கிறது அதை கொடுக்காததனால் பருவை விட்ட வாஜிபை விட்ட பாவம் இருக்கிறது அதே போல் போது எதிலே கொடுப்பது என்றால் தேங்காயில் கிடையாது உப்பிலே ஜக்காத் கிடையாது கோழியிலே ஜக்காத் கிடையாது முட்டையிலே ஜக்காத் கிடையாது மரக்கரியிலே ஜக்காத் இப்பொழுது வாஜிபாகிற ஒரு நிலைமை வரும் முட்டையில் ஜக்காத் வாஜிபாகும் கோழியிலே ஜக்காத் வாஜிபாகும் தேங்காயிலே ஜக்காத் வாஜிபாகும் எப்பொழுது அது வியாபார பொருளாக இருக்கும் பொழுது ஆயிரம் கோழி இருந்தால் இத்தனை கோழி என்கிறது ஜக்காத் அல்ல இரண்டாயிரம் முட்டை இருந்தால் இத்தனை முட்டை ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு தேங்காய் ஆயும் பொழுது பிக்கும் பொழுது ஐயாயிரம் தேங்காய் வருகிறது இத்தனை தேங்காய் கொடுக்கணும் இப்படி தேங்காய்க்கு ஜகாத் இல்லை ஒருவர் தேங்காய் வியாபாரியாக இருக்கிறார் ஒருவர் முட்டை வியாபாரியாக இருக்கிறார் அவர் வியாபாரம் செய்கிறார் அவர் வியாபாரம் செய்து ஒரு வருடம் பூர்த்தியாகியதன் பின்னால் அவர் எதை வியாபாரம் செய்தாலும் அது தேங்காய் மட்டுமல்ல முட்டை மட்டுமல்ல அது கோழி மட்டுமல்ல அது மரக்கறி மட்டுமல்ல எதை வியாபாரம் செய்தாலும் அவர் வியாபாரம் செய்ததிலிருந்து ஒரு வருடம் பூர்த்தியாக பின்னால் அவர் சவர்காரம் வியாபாரம் செய்யலாம் தீப்பெட்டி வியாபாரம் செய்யலாம் எதை வியாபாரம் செய்தாலும் சில்லறை கரைகளில் ஒவ்வொரு வருடம் முடிந்ததுக்கு பின்னால் இஸ்லாமிய கணக்குப்படி இஸ்லாமிய வருடம் இஸ்லாமியம் பின்னால் நாங்கள் எடுக்க வேண்டும் நாங்கள் கொள்வனவு செய்த விலைக்கு ஸ்டோக் எடுத்து அது எதை வியாபாரம் செய்தாலும் அதிலே ஜக்கா கொடுக்க வேண்டும் ஏனென்றால் உப்பு நபி சொல்லுமா அவருடைய காலத்தில் இருந்தது அதேபோல் விலை மதிக்க முடியாத பொருட்கள் இருந்தது நபிசல்லாஹ் அலையம் அவர்களுடைய காலத்தில் மிக பெருமதியான ஒரு பொருள் தான் அடிமை அடிமைகளை வாங்கி உரிமையிடுவது பெரும் நன்மையாக கருதப்பட்டது அல்லாஹாலா லிஹாருடைய பாடத்திலே கத்துளுடைய பாடத்திலே கொலை செய்வதனுடைய பாடத்திலே தாக்குடைய ஒரு வகையான விஹாருடைய பாடத்திலே நீங்கள் செய்த குற்றத்திற்காக குற்ற பரிகமா பரிகாரமாக இத்து குறக்கபா என்றே சொல்கிறான் நீங்கள் அடிமையை உரிமையிட வேண்டும் என்று பொருளாதார ரீதியில அந்த காலத்திலே அடி அடிமை ஒரு பெருமதியான பொருளாக இருந்தது அந்த காலத்திலே குதிரை ஒரு பெருமதியான பொருளாக இருந்தது அந்த காலத்திலே தங்கம் தங்கம் வெள்ளி தவிர்ந்த மாணிக்கங்கள் முத்துக்கள் மரகதங்கள் இருந்தது ஆனால் செல்லவாஹுலே செல்ல மட்டுப்படுத்தினார்கள் அனைத்திலும் ஜக்கா கிடையாது சொன்னார்கள் செல்லவாஹுலே செல்லம் லைச அடல் முஸ்லிமி ஒரு முஸ்லிம் Tu direi no, avrei poi adimei no, zakat kuru kutei சொன்னார்கள் அது வியாபார பொருளாக பொழுது அவன் வியாபாரம் செய்வதற்காக ஒரு வருடம் தாண்டிவிட்டால் ஆயிரம் தேங்காய் இருந்தால் என்பது கிடையாது ஒரு மனிதன் தேங்காய் வியாபாரம் செய்கிறான் வியாபாரி என்ற விதத்தில் வியாபாரம் செய்தாலும் மாங்காயை வியாபாரம் செய்தாலும் அவன் கொடுக்க வேண்டும் அவன் தேங்காய்க்கா அதற்கு முறையிடு

معاذ رضي الله عنه ابو موسى شري رضي الله عنه قوند ورغلي نبي صلى الله عليه وسلم يمنك زكاة وصولي فدكاه انتم بلو سنار هل لا تأخذ الصدقة إلا من هذه الأسناس الأربعة نالو إديت لتغير وردلين زكاة لتمين دا فنالو الشعير والحنطة والتمر والزبيب فلنقل لا إلا فلنقل زكاة واجبا الله فلنقل زكاة واجب ايتم بلتلو تيري چم எல்லா பொதுவாக அடிப்படையை வழங்கிக் கொள்ளுங்கள் எதை சேமித்து வைக்க முடியுமோ எதை சேமித்து வைக்க முடியுமோ எதை பிரதான உணவாக பாவிக்க முடியுமோ ரெண்டு நிபந்தனைகள் வர வேண்டும் ஈச்சம்பலம் அதேபோல் திராட்சை பழம் அதே போல் கோதுமை அனைத்தும் சேமித்து வைக்கவும் முடியும் அது சிலர்களுடைய உணவாகவும் இருக்கிறது மரவள்ளி கிழங்கு ஒரு ஊரிலே ஒரு நாட்டிலே பிரதான உணவாக இருக்கிறது சேமித்து வைக்க முடியுமா முடியாது எனவே அதிலே ஜக்காத் இல்லை நாங்கள் ஒரு நாட்டுக்கு சென்றோம் உகந்தா அங்கே பிரதான உணவு வாழைக்காய் வாழைக்காயை அவித்து சாப்பிடுவார்கள் வாழைக்காயை என்று சொல்ல முடியுமா சொல்ல முடியாத காரணம் என்ன அது பிரதான உணவுதான் ஆனால் சேமித்து வைக்க முடியாது எனவே எதிர் ஜக்காத் என்றால் ஒன்று பிரதான உணவாக இருக்கணும் இரண்டாவது சேமித்து வைக்க முடியுமா இருக்கும்